ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் பேபியோட க்ரோத் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸில் எப்படி இருக்கும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் பேபியோட லென்த் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அல்லது டுவெல் இன்ச்சஸ் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து அறுநூற்றி எழுபது கிராம் அளவுக்கு இருப்பாங்க. அவங்களோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, எக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து பிரிஞ்சால்னு சொல்லுவோம். கத்திரிக்காய் அளவுக்கு இந்த வாரத்தில் இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான மெஷர்மெண்ட்ஸ் தான். முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சத்தம் கேட்குது இல்லையா, வெளியில் கேட்குற சத்தத்துக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த இருபத்தி நாலு வாரத்தோட இந்த இருபத்தி நாலு வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ நீங்கள் நோட்டீஸ் பண்ணும்போது தெரியும், நீங்கள் பேசும்போதோ இல்லை அவங்களோட பேபியோட அப்பா பேசும்போதோ அவங்க வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க அம்மாவோட வாய்ஸ், அதாவது உங்களோட வாய்ஸ் கேட்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து உங்களோட வயிற்றுல கையை வச்சு ரப் பண்ணும்போது, தடவி கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கையை காலை அசைக்கிறது, இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த சவுண்ட் எல்லாமே வந்து அவங்களுக்கு கேட்கும். ஸோ ஒரு ஸ்டடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்களோட கை கால்கள், அவங்களோட வாய் பகுதி, அப்புறம் தலை அசைக்கிறது, இதெல்லாமே நீங்கள் வந்து உங்களோட வயிற்று பகுதியை வந்து ரப் பண்ணும்போது, அதாவது தடவி கொடுக்கும்போது இது எல்லாமே அவங்க அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அவங்க ஃபீல் பண்ண முடியும். உங்கள் பேபியால் ஃபீல் பண்ண முடியும், வெளியே இருக்க சத்தத்தையும் கேட்க முடியும், உங்களோட சத்தத்தை நல்லாவே கேட்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இன்னொரு முக்கியமான மைல்ஸ்டோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கை ரேகை வந்து விசிபிள் ஆக ஆரம்பிக்கும். கை ரேகை வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது இந்த அவங்களோட கை ரேகை இந்த டைமில் இந்த வீக்கில் தெரிய ஆரம்பிக்கிற அந்த கை ரேகை தான் அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக அது வந்து கண்டினியூ ஆகும். சூப்பரில். ஸோ அவங்க கை விரல்கள், கால் விரல்களோட சைஸ், ஷேப், அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது அது எல்லாமே ஜெனட்டிக்ஸ் பொறுத்து தான். உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்கள் ஹஸ்பண்டுக்கு எப்படி இருக்குது, உங்களோட ஃபேமிலியில் எப்படி இருக்குது, இதெல்லாம் இந்த ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்லாம் பொறுத்து தான் உங்கள் குழந்தையோட கை விரல்கள், கால் விரல்கள், சைஸ், அப்பியரன்ஸ் எல்லாமே வந்து மாறும். அது அது போல் தான் இருக்கும். ஸோ குழந்தை வந்து அம்மா மாதிரி இருக்காங்க, அப்பா மாதிரி இருக்காங்கலாம் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்களோட ஜெனட்டிக்ஸ் வந்து அந்த பேபிக்கு வரும்போது அவங்களோட கை விரல்கள் வந்து எப்படி இருக்கும், உங்கள் விரல்களில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா, இல்லை கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி இருக்குது, வேறு ஏதாவது உங்கள் விரல்கள் வந்து குட்டியாக இருக்குது, இல்லை நீளமாக இருக்குது, அந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து உங்கள் பேபிக்குமே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸில் நடக்கக்கூடிய சேஞ்சஸ். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.